சில பேர் கூட பேசுறது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா சில பேர் கூட எப்படி பேசுறதுன்னே புரிய மாட்டேங்குதுன்னு எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கியா? எவ்வளவு கஷ்டமான ஆளா இருந்தாலும் அவங்களோட எப்படி பேசுறதுன்னு ஒரு வழி இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணுமா? ஒரு ரூமுக்குள்ள போன உடனே உங்க பாஸ், கஸ்டமர் இல்ல உங்க கூட வேலை செய்யறவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? அவங்க ஒரு வார்த்தை கூட பேசாம அவங்க பயம், ஆசை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? மனுஷங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும்னு நான் தேடிட்டே இருந்தப்ப Surrounded by Idiots, the Four Types of Human Behavior and How to Understand Those Who Cannot Be Understood அப்படின்னு ஒரு புக்கு கண்டுபிடிச்சேன். அந்த புக்கை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஆரம்பிக்கலாம். Part 1, Four Color Framework. Erikson மக்களை நாலு குழுவா பிரிச்சு வச்சிருக்காரு. சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா கலர் பேர் சொல்லித்தான் வீடியோ ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். முதல்ல சிவப்பு. சிவப்பு ஆளுங்க பிறவியிலேயே தலைவர் மாதிரி இருப்பாங்க. எதையும் அவங்க தான் முன்னின்று செய்யணும்னு நினைப்பாங்க. சட்டுன்னு முடிவெடுப்பாங்க. ரிசல்ட்ல மட்டும்தான் கவனம். எப்பவுமே ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அவ்வளவு போட்டி மனப்பான்மை. அவங்க 6 வயசு புள்ளையோட சின்ன கேம் ஆடினாலும் அதுல கூட ஜெயிக்க பார்ப்பாங்க. சிவப்பு ஆளுங்களுக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லணும்னு தோணும். ரொம்ப ஸ்ட்ரைட்டா பேசுவாங்க. சில நேரம் அவங்க ரொம்ப அழுத்தமா நடந்துக்குவாங்க. அது மற்றவங்களுக்கு பிடிக்காம போயிடலாம். மஞ்சள் ஆளுங்க ரொம்ப உற்சாகமா இருப்பாங்க. அவங்க பேசுறத ரொம்ப ரசிப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க பேச்சு சத்தம் கேட்கும். எல்லார்கிட்டையும் எப்பவும் பேசிட்டே இருப்பாங்க. மஞ்சள் ஆளுங்க எப்பவும் சந்தோஷமா நட்புணர்வோட இருப்பாங்க. மற்றவங்களை உற்சாகப்படுத்துறதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு எல்லாரும் ஜாலியா இருக்கணும்னு நினைப்பாங்க. எப்பவும் புதுசு புதுசா வித்தியாசமா ஜாலியான ஐடியாக்களை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. ஆனா ஆரம்பிச்ச எல்லாத்தையும் முடிச்சு வைக்க மாட்டாங்க. ஐடியாவை செயல்படுத்தி முடிக்கிறத விட அதை பத்தி யோசிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை ஆளுங்க ரொம்ப நிலையானவங்க. அவங்க அமைதியா இருப்பாங்க, நம்பிக்கையானவங்க. எப்பவும் அவங்க நண்பர்களுக்கும் டீமுக்கும் துணையா இருப்பாங்க. நாலு கலர்லயும் பச்சை ஆளுங்க தான் ரொம்ப அமைதியானவங்க. அவங்களுக்கு மாற்றங்கள், சத்தமான வாதங்கள், சர்ப்ரைஸ் எல்லாம் பிடிக்காது. இதனால அவங்களுக்கு அவங்க மனசுல உள்ளதை சொல்றது கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்கிறது கூட கஷ்டமா இருக்கும்.
பச்சை ஆளுங்க வழக்கமான விஷயங்களையும் ஷெட்யூல்களையும் ரொம்ப விரும்புவாங்க. ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீலம் ஆளுங்க எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்கறவங்க. ரொம்ப கவனமா யோசிப்பாங்க. எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களையும் அவங்க கவனிச்சிருவாங்க. மத்தவங்க கவனிக்காம விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தப்பு பண்ணவே பிடிக்காது. எப்பவுமே அவங்க வேலையை 2 தடவை செக் பண்ணிப்பாங்க. ஒரு நீல நிற ஆளுக்கு 50 பக்க இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்தா கூட அதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையையும் படிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க, புரிஞ்சுக்கிட்டேன்னு உறுதிப்படுத்திக்கிறேன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு முடிவெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பெரிய பிக்சரை அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்திலேயே மாட்டிப்பாங்க. இத பாருங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். அப்பதான் இந்த கலர் விஷயம் நல்லா புரியும். நாம எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி பிளான் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த 4 கலர் ஆளுங்களையும் நல்லா கவனிக்கலாம். சிவப்பு ஆளுங்க பார்ட்டி ஆரம்பிச்சதுமே உடனே எல்லாத்தையும் தான் தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. எப்ப பார்ட்டி என்ன நேரம்னு உடனே முடிவு பண்ணிட்டு மத்த வேலையெல்லாம் நம்ம கிட்ட பாத்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. அவங்க ஏற்கனவே சனிக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு பார்ட்டி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு சீக்கிரமா முடிவெடுக்கணும், எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுக்கணும், அதுதான் முக்கியம். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. உங்களுக்கு எந்த நாள் வசதியா இருக்கும்னு கூட அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனசுல ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. சரி, இப்ப போய் மத்த வேலையை பாருங்க, சனிக்கிழமை சந்திக்கலாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம மஞ்சள் கலர் பிரிண்ட் இருக்காளே, அவளை பார்த்தாலே தெரியுது சந்தோஷத்துல குதிச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நிறைய ஜாலியான ஐடியா, எல்லாரும் எப்படி பார்ட்டியில கலந்துக்கணும்னு அவ மனசுக்குள்ளேயே ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. அவ எல்லாரையும் பார்ட்டிக்கு கூப்பிடணும்னு நினைக்கிறா, எல்லாரும் சேர்ந்து ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறா. நடக்குமான்னு அவ யோசிக்கவே மாட்டா. இந்த பார்ட்டி தான் உலகத்திலேயே பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறா. அவளுக்கு அவ்வளோ உற்சாகம். அவ பார்ட்டி பிளான் பண்ற உற்சாகத்தை பார்த்தா நமக்கும் ஜோராகிடும். பச்சை ஆளுங்க அமைதியா இருந்து எல்லாம் சரியா நடக்குதான்னு பார்த்துப்பாங்க. எந்த சர்ப்ரைஸும் இல்லாம கடைசி நேரத்துல எந்த மாற்றமும் இல்லாம இருந்தாதான் அவங்களுக்கு சந்தோஷம். வர்றவங்களை எல்லாம் நல்லா வரவேற்று அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரியே கவனிச்சுக்குவாங்க. யாருமே முன் வந்து செய்யலைன்னா பச்சை ஆளுங்க தான் சாப்பாடு குடிக்கிறது எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துப்பாங்க. எல்லாரும் வசதியா இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களான்னு கவனிக்கிறது தான் அவங்க முக்கிய நோக்கம். அவங்க யாருக்கும் தெரிய வேணாம்னு தான் நினைப்பாங்க. எந்த கவனத்தையும் அவங்க மேல இழுத்துக்க மாட்டாங்க. நீல நிற ஆளுங்களுக்கு இந்த பார்ட்டி தான் ரொம்ப டென்ஷனா இருக்கும். எல்லா விஷயத்தையும் கவனிச்சு ஷெட்யூல் படி நடக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா இன்னும் நிறைய கேள்விகளுக்கு பதிலே இல்லையே, இன்னும் ரொம்ப நாள் இருக்கே, கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கலாமே, எவ்வளோ சாப்பாடு ஆர்டர் பண்ணணும்னு எப்படி தெரியும், லிஸ்ட்ல இல்லாத யாராவது வந்துட்டா என்ன பண்றது? அவங்க ஒரு செக் லிஸ்ட் போடுவாங்க, ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் போடுவாங்க, அப்புறம் ஏதாவது லோக்கல் ரூல்ஸ் இருக்கான்னு கூட தேடி பார்ப்பாங்க. ஒரு பார்ட்டிக்கு எவ்வளவு தயாரானாலும் தப்பில்லையே, நீல நிற ஆளுங்களுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சாதான் நிம்மதியா இருக்கும். அந்த நேரத்துல அங்க இருக்கிற சிவப்பு ஆளு நீல நிற ஆளை பார்த்து கவலைப்படாத, ரெடியாகு, இன்னும் பார்ட்டி இருக்கு, எல்லாம் உன் பிளான் படி நடக்கலைனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்ப சொல்றத கேட்டு உங்களுக்கு கலர்லாம் கொஞ்சம் நல்லா புரியும். ஆனா இப்போதைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு கலர் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பார்ட் 2, ஆளுக்கு ஏத்த மாதிரி தான் பழகணும். ஒருத்தர் நீல நிறம்னா நம்மளும் அமைதியா பொறுமையா எல்லாத்தையும் சரியா பண்ணணும்னு அக்கறை காட்டணும். ஒருத்தர் மஞ்சள் நிறம்னா கொஞ்சம் ஜாலியா உற்சாகமா பேசி அவங்களையும் சந்தோஷப்படுத்தணும். சிவப்பு ஆளுங்கன்னா அவங்க கிட்ட சுத்தி வளைச்சு பேசாம நேரா விஷயத்துக்கு போயிடணும். அவங்களுக்கு சீக்கிரம் வேலையை முடிக்கணும். அதனால பேச்சும் குறைச்சலா இருக்கணும். நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லி போர் அடிக்காம அவங்களுக்கு தேவையானதை மட்டும் சொல்லிட்டு அப்படியே நகர்ந்துருங்க. ரொம்ப நீளமா இருந்தா அவங்களுக்கு கவலை இல்லை. சின்னதா சொல்லுங்க, இல்லைன்னா அவங்க கேட்கவே மாட்டாங்க, படிக்கவே மாட்டாங்க. சிவப்பு ஆளுங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஒருவேளை நீங்க இதுவரைக்கும் பார்த்திருக்கிறதுலேயே ரொம்ப அதிகமா உழைக்கிற ஆளுங்களா கூட இருக்கலாம். அவங்களுக்கு ரிசல்ட் மட்டும்தான் முக்கியம். நேரம் காலம் பார்க்காம உழைக்க தயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும்னா நீங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஆளு, சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுக்கிற ஆளுன்னு காட்டுங்க. சிவப்பு ஆளுங்களுக்கு அப்படிப்பட்ட ஆளுங்க மேலதான் மரியாதை. சிவப்பு ஆளுங்க எல்லாத்தையும் சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் தப்பு நடந்தாலும் பரவாயில்லை, அவங்களுக்கு ரிசல்ட் மாதிரியே வேகமும் முக்கியம். அவங்களோட நல்லா பழகணும்னா நீங்களும் வேகமா இருக்கணும், வேகமா நடக்கணும், வேகமா யோசிக்கணும், சீக்கிரம் வேலையை முடிக்கணும். கொஞ்சம் ஸ்பீடா இருங்க. டீட்டெயில்ஸ் சொல்லி அவங்கள நிறுத்தாதீங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு வழியை விட்டுருங்க. சிவப்பு ஆளுங்களுக்கு சீக்கிரம் கோபம் வந்துடும். அவங்க கோபப்பட்டா தாங்கிக்குங்க. சில நேரம் வீணா சத்தம் போடுவாங்க. அப்படி நடந்துக்கிட்டா உடனே அதை பத்தி பேசுங்க. இப்படி நடந்துக்கிறது சரியில்லைன்னு அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. மஞ்சள் ஆளுங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஃப்ரெண்ட்லியான சூழலை உருவாக்கி கொடுக்கணும். சந்தோஷமா கூட்டமா இருக்கும்போது தான் அவங்க பெஸ்டா இருப்பாங்க. பெரிய பிக்சரை மனசுல வச்சுக்கிட்டு அவங்க எதிர்கால ஐடியாக்கள் பத்தி பேசும்போது அவங்கள பார்க்கவே ஜோரா இருக்கும். புதுசு புதுசா யோசிக்க சொல்லுங்க. அதுல அவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். எல்லாருக்கும் முன்னாடியே எதையாவது புதுசா ட்ரை பண்றதுல அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம். நிஜமாவா நடக்குமான்னு அவங்க கவலைப்பட மாட்டாங்க. புதுசா ஏதாவது பண்ணிடணும்னு தான் பார்ப்பாங்க. மஞ்சள் ஆளுங்க கிட்ட பழகும்போது நட்புணர்வோட ஓப்பனா இருங்க. அவங்களுக்கு கூட்டத்தோட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்பதான் அவங்களால நல்லா ஒர்க் பண்ண முடியும். அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில அக்கறை காட்டுங்க. அடிக்கடி சிரிங்க. உங்க பாடியையும் ஓப்பனா வச்சுக்கோங்க. அவங்களுக்கு கொஞ்சம் புகழ்ந்து பேசினா பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினைப்பாங்க.
அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. மஞ்சள் ஆளுங்க கூட வேலை செய்யும் போது ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருங்க. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவங்க சீக்கிரம் டைவர்ட் ஆயிடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா இருங்க. ஒரு லிஸ்ட் மாதிரி எழுதி கொடுத்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுங்க. கொஞ்சம் உதவி பண்ணுங்க. அவங்களோட ஐடியாக்களை எப்படி ஆக்ஷன்ல கொண்டு வரதுன்னு. அவங்க வேலை செய்யறதை விட அதை பத்தி பேசிட்டே இருப்பாங்க. பிளான் பத்தி பேசிட்டே இருப்பாங்க பண்றதை விட. அவங்க ஐடியாக்களை நிஜமா மாத்த சொல்லுங்க. அன்பாவும் தெளிவாவும் சொல்லணும். ஏதாவது தப்பா பண்ணா அதை சொல்லணும்னா சரியான டோன்ல சொல்லுங்க. அதுக்கு ஆதாரமாவும் ஏதாவது சொல்லுங்க. அவங்க பேச்சை மாத்த பார்ப்பாங்க, விஷயத்தை தவிர்க்க பார்ப்பாங்க. அப்போ விடாம சொல்லுங்க. பச்சை ஆளுங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பும் நிலையான விஷயங்களும் ரொம்ப முக்கியம். எதையும் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சாந்தமான சூழல் தான் பிடிக்கும். பச்சை ஆளுங்க கூட பழகும்போது கொஞ்சம் விஷயங்களை மனசுல வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எதிலும் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கான்னு யோசிச்சு பயப்படுவாங்க. அவங்க என்ன கவலைப்படுறாங்கன்னு கவனிச்சு புரிஞ்சுக்கிட்டு ஆறுதல் சொல்லுங்க. அவங்களோட பயத்தை கொஞ்சம் கொஞ்சமா போக்கி தைரியமா முன்னாடி போக சொல்லுங்க. அவங்களுக்கு சங்கடமான சூழலை உடனே திணிக்காதீங்க. அவங்களுக்கு தெளிவான பிளான், அப்புறம் என்ன நடக்கும்னு எதிர்பார்க்க முடியற மாதிரி எல்லாத்தையும் விளக்கி சொல்லுங்க. அப்போதான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். பெரிய வேலையா இருந்தா சின்ன சின்னதா பிரிச்சு கொடுங்க. பொறுமையா டீடைல்ஸ் சொல்லுங்க. அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அவங்க எல்லாம் தயாரா நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு உணர்வு வரணும். பச்சை ஆளுங்க கிட்ட ஏதாவது குறை சொல்லணும் அல்லது அட்வைஸ் பண்ணணும்னா ரொம்ப கவனமா மரியாதையா சொல்லணும். ஏதாவது குறை சொன்னா அது அவங்களுக்கு தாக்குதல் நடத்துற மாதிரி இருக்கும். அப்படி ஏதாவது சொல்லணும்னா தனியா கூப்பிட்டு அன்பாவும் மரியாதையாவும் சொல்லுங்க. அவங்களுக்கு பிடிக்கிற விஷயங்களை சொல்லி அப்புறம் அவங்க எதை கொஞ்சம் மாத்திக்கலாம்னு சொல்லுங்க. அப்படியே நெகட்டிவா சொல்லிடாதீங்க. ஒரு குரூப் பச்சை ஆளுங்க கூட வேலை செய்யும் போது லீடர்ஷிப் எடுத்து முடிவெடுத்து பிரச்சனைகளை சரி பண்றதுல நீங்க தான் முன்னாடி இருக்கணும். அவங்களுக்கு பொறுப்பேற்கிறது பிடிக்காது. அதனால எதையும் முன்னெடுத்து செய்ய மாட்டாங்க. நீங்க தான் கொஞ்சம் கண்டிப்பா இருந்து என்ன செய்யணும்னு முடிவெடுக்கணும். ஐடியாக்கள் சொல்லுங்கன்னு பச்சை ஆளுங்களையும் கூப்பிடுங்க. ஆனா வேலை நடக்கணும்னா நீங்க தான் லீடர்ஷிப் எடுத்து பண்ணணும். நீல நிற ஆளுங்கன்னா அவங்களுக்கு டீடைல்ஸ் ரொம்ப முக்கியம். குவாலிட்டியில அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. ஃபேக்ட்ஸ், லாஜிக், நல்லா பிளான் பண்ணி வேலை செய்யறது இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீல நிற ஆளுங்க கூட வேலை செய்யும் போது எல்லா டீடைல்ஸும் ரெடியா வச்சுக்கோங்க. நீங்க நல்லா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்து அவங்களோட டீப்பா பேசினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்ட இருக்கணும். அவங்க கேள்விக்கு எல்லாத்துக்கும் சரியான பதில் சொல்லணும். ஏதாவது தெரியலன்னா தெரியாதுன்னு சொல்லிடுங்க. ஏதாவது சாக்கு சொல்லாதீங்க. நீல நிற ஆளுங்களுக்கு நேர்மையும் கரெக்டான விஷயங்களும் ரொம்ப முக்கியம். பொய் சொல்றதை விட தெரியலன்னு சொல்றது அவங்களுக்கு பிடிக்கும். நீல நிற ஆளுங்க கிட்ட வேலை விஷயமா பேசும்போது ஃபோக்கஸ் பண்ணி பேசுங்க. வேண்டாத சும்மா பேச்செல்லாம் வேணாம். நீல நிற ஆளுங்க வேலை செய்யறதுக்கும் ரிசல்ட் வாங்குறதுக்கும் தான் வருவாங்க. சும்மா சோசியலா பழகிறதுக்கு இல்ல. நீங்க கொஞ்சம் ஜாலியான ஆளா மஞ்சள் கலர் ஆளு மாதிரி இருந்தா கூட நீல நிற ஆளுங்க கிட்ட பேசும்போது ஃபேக்ட்ஸுக்கு மட்டும் வந்துருங்க. கொஞ்சம் ப்ரொஃபஷனலா அப்ரோச் பண்ணுங்க. உங்க ஐடியாக்களையும் பிளான்களையும் சொல்லும்போது அது நிஜமாவே நடக்கக்கூடியதா இருக்கணும். ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காவோ கனவுல மாதிரியோ சொன்னா அவங்களுக்கு நம்பிக்கை வராது. எது நடக்கக்கூடியதோ, எது நிஜ உலகத்துல ஒர்க் ஆகுமோ அதைத்தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. நீல நிற ஆளுங்க குவாலிட்டியில எந்த சமரசமும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகமா எடுத்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் கரெக்டா செய்யணும்னு நினைப்பாங்க. அதை வச்சு அவங்கள குறை சொல்லாதீங்க. ரொம்ப ஸ்லோவா இருக்க, பெர்ஃபெக்ஷனிஸ்டா இருக்க அப்படின்ற எல்லாம் சொல்லாதீங்க. அவங்க டீடைல்ஸ்ல கவனமா இருக்காங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கறாங்கன்னு பாராட்டுங்க. உங்களுக்கும் குவாலிட்டி முக்கியம்னு காட்டுங்க. அவங்கள கொஞ்சம் வேகமா வேலை செய்ய வைக்கணும்னா கிளியரா ஒரு டெட்லைன் கொடுத்து அதுக்குள்ள முடிக்க சொல்லுங்க. முடிவெடுக்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா ஃபேக்ட்ஸ், டேட்டா எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அதனால சில நேரம் முடிவெடுக்க முடியாம திணறுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நீங்க தான் கொஞ்சம் வழிகாட்டி ஒரு முடிவுக்கு வர வைக்கணும். எல்லா ஃபேக்ட்ஸும் கிடைக்கலன்னா அவங்க உள்ளுணர்வையும் நம்பி முடிவெடுக்க சொல்லுங்க. Part 3. What stresses each color? சிவப்பு ஆளுங்களை டென்ஷன் ஆக்கணும்னா அவங்க தன்னம்பிக்கையை கொஞ்சம் குறைச்சு வச்சுக்கோங்க. அவங்க பவரை எடுத்துட்டா போதும், அவங்க உடனே டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதை செய்ய முடியலன்னா அவங்களோட சூப்பர் பவரையே திருடிட்ட மாதிரி அவங்களுக்கு தோணும். சிவப்பு ஆளுங்க சீக்கிரம் வேலை செய்யறதுலயும் ரிசல்ட் வாங்குறதுலயும் எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுலயும் கில்லாடிகள். அவங்களுக்கு அயற்சி வரணும்னா கொஞ்சம் வேலையை நிதானமா செய்யுங்க, கொஞ்சம் தடங்கல் வர மாதிரி செய்யுங்க. இப்படி பண்ணா அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி டென்ஷன் ஆகி கோபமும் வந்துரும். அவங்களுக்கு வேகம்தான் முக்கியம், எல்லாம் சீக்கிரம் முடியணும். டீம்ல இருக்கிறவங்க ஒழுங்கா வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு நேரத்தை வீணடிக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் எது தப்பா நடந்தாலும் அவங்களுக்கு உடனே யாரையாவது பழி சொல்லணும்னு தோணும். சிவப்பு ஆளுங்களுக்கு ஈஸியான அலுத்து போகிற வேலைகளை கொடுத்துட்டா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், முன்னின்று நடத்தணும்னு தோணும். சின்ன சின்ன வேலை செய்யறது அவங்களுக்கு பிடிக்காது. சிவப்பு ஆளுங்க பண்ற தப்பு என்னன்னா, மத்தவங்க ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டா உடனே கோபப்பட்டுருவாங்க. அப்புறம் அவங்கள அமைதியா இருக்க சொன்னா அவங்களுக்கு இன்னும் கோபம் வந்துரும். சிவப்பு ஆளுங்களுக்கு எப்பவுமே கோபம்னு மத்தவங்க நினைக்கிறது தப்பு. அவங்க சீக்கிரம் கோபப்படுறது உண்மைதான், ஆனா அது உண்மையான கோபம் கிடையாது. அவங்க எல்லாத்தையும் வேகமா முடிக்கணும்னு நினைப்பாங்க. தப்பு நடந்தா அதுக்கு இடையூறா இருக்கும். தன்னோட டீம்ல இருக்கிறவங்க எல்லாம் முட்டாள்களா இருக்காங்கன்னு நினைக்கிற ஆளுங்களில சிவப்பு ஆளுங்களுக்கு தான் முதல் இடம். சிவப்பு ஆளுங்களோட டென்ஷனை குறைக்கணும்னா நீங்க டைரக்டா பேசுங்க, அவங்களோட எனர்ஜியை வேற பக்கம் திருப்புங்க. முதல்ல உன்னை நீயே கண்ட்ரோல் பண்ணி இந்த வேலையை முடி அப்படின்னு சொல்லுங்க. அவங்களுக்கு போட்டி போடுறது ரொம்ப பிடிக்கும். இதை அவங்க ஒரு சேலஞ்சா எடுத்துப்பாங்க. அப்புறம் அவங்க தானே எப்பவும் ஜெயிப்பாங்க. ரெண்டாவது, அவங்க கிட்ட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி வேணும்னா அவங்கள எங்கேயாவது போய் அவங்க ஃப்ரஸ்ட்ரேஷனை தீர்த்துக்க சொல்லுங்க. அவங்களுக்கு பிடிக்காத இடத்துல இருந்து கொஞ்சம் விலகி இருக்க சொல்லுங்க. அவங்க கோபத்தை டீம் மேட்ஸ் மேலேயோ ஃபேமிலி மேலேயோ காட்டாம அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது வேலையை போய் செய்ய சொல்லுங்க. மஞ்சள் ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள யாரும் கண்டுக்காம விட்டுட்டா இல்ல ஜாலியில சேர்த்துக்கலைன்னா அவ்வளவுதான், டென்ஷனோட ஃபுல்லா குழம்பி போயிடுவாங்க. அவங்களுக்கு எப்பவுமே ஆளுங்க கூட இருக்கிறது தான் பிடிக்கும். அதுலதான் அவங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். மஞ்சள் ஆளுங்களுக்கு டென்ஷன் கொடுக்கணும்னா சும்மா அவங்கள கண்டுக்காம விட்டுருங்க. அவங்க கூட பேசவே கூடாது. அவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்காத மாதிரி நடந்துக்கங்க. இப்படி பண்ணா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, மஞ்சள் ஆளுங்களை தனியா விட்டுருங்க. மத்தவங்க எல்லாம் கூட சேர விடாதீங்க. அதுதான் அவங்களுக்கு பெரிய தண்டனை. ஒரு இருட்டான அமைதியான ஆபீஸ் ரூம்ல தனியா உட்கார வச்சா அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு அவங்களோட பெரிய பெரிய ஐடியாக்களை எல்லாம் யார்கிட்டயாவது சொல்லணும், யாராவது கேட்கணும். யாருமே இல்லையா, பேசவே முடியலையான்னா அவங்களுக்கு ஒரே போர் அடிக்கும், ரொம்ப சோகமாயிடுவாங்க. மஞ்சள் ஆளுங்களுக்கு இன்னொரு பெரிய டென்ஷன் என்னன்னா, மத்தவங்க முன்னாடி அவங்கள திட்டுறது, அவங்கள பத்தி குறை சொல்றது. அவங்களுக்கு மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு ரொம்பவே முக்கியம். எல்லாருக்கும் அவங்கள பிடிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு மஞ்சள் ஆளு ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் முன்னாடி வச்சு அவங்கள திட்டாதீங்க. அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை அவங்க எப்பவும் மறக்கவே மாட்டாங்க. உடனே அவங்களுக்கு கோபம் வந்து எல்லார்கிட்டையும் பேசாம இருந்துப்பாங்க. அவங்களோட ஜாலியான எனர்ஜி எல்லாம் காணாம போயிடும். மஞ்சள் ஆளுங்க டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா அவங்கள மத்தவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண விடுங்க. பெரிய பார்ட்டி எல்லாம் வேணாம், கொஞ்ச நேரம் 4 பேரு கூட பேசிட்டே இருந்தா போதும். அப்படி கூட்டத்தோட இருந்தாதான் அவங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அவங்கள வச்சு ஒரு டீம் டின்னர் பிளான் பண்ண சொல்லுங்க. இல்ல ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சேர்ந்து கேம் நைட் வச்சுக்க சொல்லுங்க. அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி மத்தவங்க கூட ஜாலியா இருக்கட்டும். அவங்களுக்கு ரொம்ப நாள் டென்ஷனா இருந்துச்சுன்னா அவங்க சோகமாயிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் விவரமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போதான் எப்படியாவது மத்தவங்க கவனத்தை தன் பக்கம் ஈர்க்கணும்னு அவங்களுக்கு தோணும். மஞ்சள் கலர் ஆளு டென்ஷனா இருக்குன்னு தெரிஞ்சா அவங்கள ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஜாலியா இருக்க விடுங்க. அப்போதான் அவங்களுக்கு எனர்ஜி கிடைச்சு மறுபடியும் சந்தோஷமா ஜாலியா இருக்க ஆரம்பிப்பாங்க. பச்சை ஆளுங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது மாற்றம் வந்தா இல்ல ஏதாவது சண்டை சச்சரவுன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க. என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். முன்னாடியே பழக்கப்பட்ட வேலைகளை செஞ்சு தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி வேலை செய்யறதுல அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கும். அவங்களுக்கு பழக்கமே இல்லாத புது வேலையை செய்ய சொன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதுவும் அந்த வேலையை கரெக்டா பெர்ஃபெக்டா செய்யணும்னு சொல்லிட்டா அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். பச்சை ஆளுங்களுக்கு அமைதியா வழக்கமான விஷயங்களை செய்யறது தான் பிடிக்கும். சர்ப்ரைஸ் எல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. திடீர்னு ஏதாவது முடிவு எடுத்து அல்லது பிளானை மாத்திக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு அது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன். காலையில ஒரு முக்கியமான வேலையை செய்ய சொல்லிட்டு மதியம் அந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு புது வேலையை செய்ய சொல்றீங்க. அப்புறம் சாயங்காலம் நாளைக்கு வேற ஒரு வேலையை செய்யணும்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும், குழப்பம் ஆயிடும், உங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை போயிடும். பச்சை ஆளுங்களுக்கு சண்டை சச்சரவு, ரிஜெக்ஷன் எல்லாம் பிடிக்காது. எந்த விதமான குறையும் திட்டும் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில அவங்களையே தாக்குற மாதிரி தோணும். அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா தனியா கூப்பிட்டு மெதுவா சொல்லுங்க. அவங்க மேல உங்களுக்கு மரியாதை இருக்கு, அவங்களை நீங்க இன்னும் விரும்புறீங்கன்னு சொல்லி புரிய வைங்க. அவங்க எதை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு சொல்லுங்க. அப்படியே ஜெனரலா நெகட்டிவா பேசிடாதீங்க. பச்சை ஆளுங்க கூட்டத்தோட இருக்கும்போது நீங்க தான் முடிவெடுக்கிறதுல யுவன் பிரச்சனைகளை சரி பண்றதுலயும் முன்னாடி இருக்கணும். அவங்களுக்கு பொறுப்பு எடுத்துக்கிறது பிடிக்காது. அதனால எதையும் முன்னெடுத்து செய்ய மாட்டாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் கண்டிப்பா இருந்து என்ன செய்யணும்னு முடிவெடுக்கணும். ஐடியாக்கள் சொல்லுங்கன்னு பச்சை ஆளுங்களையும் கூப்பிடுங்க. ஆனா வேலை நடக்கணும்னா நீங்க தான் லீடர்ஷிப் எடுத்து பண்ணணும். பச்சை ஆளுங்க டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா அவங்கள சும்மா விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கொஞ்சம் இடம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ண விடுங்க. அவங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணுமோ அவ்வளவு நேரம் கொடுங்க. அப்போதான் அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாலும் அவங்க உடனே பயந்து உள்ளுக்குள்ளேயே போயிடுவாங்க. ஆமைய பார்த்திருக்கீங்களா? அது பயந்தா எப்படி ஓட்டுக்குள்ள போயிடுமோ அந்த மாதிரி தான் பச்சை ஆளுங்களும். நீல நிற ஆளுங்க எல்லாத்தையும் கச்சிதமா பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த பிளான்ல யாராவது குழப்பம் விளைவிச்சா அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். டீடைல்ஸ்லாம் கரெக்டா இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. நீங்க அவங்களோட ஐடியாக்களை பத்தியோ அவங்க திறமைய பத்தியோ சரியான காரணம் இல்லாம கேள்வி கேட்டா அது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில அவங்களையே தாக்குற மாதிரி இருக்கும். நீங்க லாஜிக்காவோ காரண காரியத்தோட பேசினா அவங்களால விமர்சனங்களை தாங்கிக்க முடியும். இல்லைன்னா அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீல நிற ஆளுங்களுக்கு பிளான்களும் புராசஸும் ரொம்ப முக்கியம். அவங்க ஷெட்யூல்ல திடீர்னு மாற்றங்கள் செஞ்சா அவங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். 2 மணி நேரத்துல மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல வேற நேரத்துக்கு மாத்திட்டா அவங்களுக்கு அன்னைக்கு நாளே பாழாயிடும். அவங்களோட பிளான் எல்லாம் கெட்டு போச்சு, இதை எப்படி ஷெட்யூல்ல செட் பண்றதுன்னு தெரியாம குழம்பி போயிடுவாங்க. நீல நிற ஆளுங்களுக்கு எது பெரிய டென்ஷன் கேட்டீங்கன்னா அது அலட்சியமா தப்பு பண்றதுதான். கரெக்டான பிளான் போட அவங்க அவ்வளவு நேரம் செலவழிச்சு யோசிச்சு வச்சிருப்பாங்க. அந்த பிளான்ல மத்தவங்க தப்பு பண்ணா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. நீங்க ஏன் இப்படி எமோஷனலா அல்லது யோசிக்காம செயல்படுறீங்கன்னு அவங்களுக்கு புரியவே புரியாது. லாஜிக், ஃபேக்ட்ஸ், தெளிவான சிந்தனை இதெல்லாம் தான் நீல நிற ஆளுங்களுக்கு முக்கியம். நீங்க அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு உங்களை புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க கண்ணுல ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அது கரெக்டான வழி. இல்லைன்னா அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும். உங்க ஐடியாக்கள்ல இருக்கிற சின்ன சின்ன தப்பையெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நீல நிற ஆளுங்க டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா எல்லாத்தையும் அவங்களே தெரிஞ்சவங்க மாதிரி மத்தவங்களை விட அதிகமா குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நேரமும் இடமும் கொடுத்து யோசிக்க விடுங்க. அப்போதான் அவங்களால நிதானமா யோசிச்சு ஒரு பிளான் போட முடியும். சுத்தி என்ன நடக்குதுன்னு ஆராய்ஞ்சு லாஜிக்கா யோசிச்சு என்ன செய்யலாம்னு முடிவெடுக்க அவங்களுக்கு நேரம் வேணும். எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டா அவங்களே மறுபடியும் நார்மல் ஆயிடுவாங்க. ஒரு நல்ல பிளானோட வருவாங்க. எது நடந்தாலும் அதுலயே ஒரு நெகட்டிவான விஷயத்தை பார்த்து அதையே யோசிச்சுட்டே இருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் நேஜ் பண்ணி எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு பாருன்னு சொல்லணும். இதை விட பெரிய பிரச்சனையை நீ சமாளிச்சிருக்க, இது ஒன்னும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தைரியம் வரும். மறுபடியும் பழைய மாதிரி ஆக்டிவ் ஆயிடுவாங்க. பார்ட் 4. இப்போ எந்த கலர் ஆளுங்க ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சா பெஸ்டா இருக்கும்னு பார்க்கலாம். ஒரே கலர் ஆளுங்க மட்டும் ஒரு குரூப்ல இருக்கணுமா? அதெல்லாம் இல்ல. நல்ல டீம்னா எல்லா கலரும் கலந்து தான் இருக்கணும். சில கலர் ஆளுங்க நேச்சுரலாவே நல்லா ஒத்து போவாங்க, சிலருக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். இந்த கலர் ஆளுங்களுக்குள்ள எப்படி கிளாஷ் வருது, எப்படி நல்லா ஒத்து வருதுன்னு 3 விஷயங்கள் சொல்றேன். முதல்ல வேகம். எவ்வளோ சீக்கிரமா நீங்க வேலை செய்வீங்க? சிவப்பு மஞ்சள் ஆளுங்க சீக்கிரமா வேலை செய்யறதுல கில்லாடிகள். அவங்க டீடைல்ஸ்ல மாட்டிக்காம வேகமா முடிச்சிருவாங்க. என்ன வேலை செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். அதை சீக்கிரம் முடிக்கிறது தான் அவங்களுக்கு முக்கியம். எப்படியாவது முன்னேற்றம் வேணும்னு நினைப்பாங்க. நீலம் பச்சை ஆளுங்க கொஞ்சம் நிதானமா போவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நேரம் எடுத்துக்கிட்டு வேலை செய்யறது தான் பிடிக்கும். முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் எடுத்து யோசிச்சு அப்புறம்தான் ஆக்ஷன்ல இறங்குவாங்க. சட்டுன்னு முடிவெடுத்து ஏதாவது தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருப்பாங்க. நீலம் பச்சை ஆளுங்க சேர்ந்து வேலை செய்யும் போது ஒரு சேலஞ்ச் என்னன்னா, அவங்க கொஞ்சம் நிதானமா வேலை செய்யறதால சீக்கிரம் முடிவெடுக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு தடவை பிளான் போட்டுட்டாங்கன்னா அது செம கச்சிதமா தெளிவா லாஜிக்கோட இருக்கும். அடுத்தது அவங்க எப்படி பேசுறாங்கன்னு பார்க்கணும். சிவப்பு மஞ்சள் ஆளுங்க ரொம்ப சீக்கிரமா யோசிப்பாங்க, சீக்கிரம் பேசுவாங்க, அப்படியே மனசுல உள்ளதை கொட்டிடுவாங்க. அவங்க பேச்சுல ஒரு எனர்ஜி இருக்கும், சத்தமா பேசுவாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியும். அவங்க பண்றதுல மத்தவங்களையும் சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. சிவப்பு மஞ்சள் ஆளுங்க ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும் போது ஒரு பிரச்சனை என்னன்னா, ரெண்டு பேருமே அவ்வளவு பேசுவாங்க, ஒருத்தர் சொல்றத ஒருத்தர் கேட்கவே மாட்டாங்க. இப்படி பேச்சுல ஒரு தடுமாற்றம் இருக்கிறதால சண்டை வந்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்காம போயிடுவாங்க. நீலம் பச்சை ஆளுங்க ரெண்டு பேரும் ரொம்ப அமைதியா யோசிக்கிறவங்க, ஆனா அதிகம் பேச மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்னா மட்டும்தான் வாயை திறப்பாங்க. அவங்க ரூம்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க இருக்காங்களான்னு கூட நமக்கு தெரியாது, அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. ஆனா ஒரு தடவை ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங் வந்துடுச்சுன்னா அவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு அப்படியே சொல்லிடுவாங்க. அதிகம் பேச மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க எப்படி பிரச்சனையை சரி பண்ணலாம்னு ரொம்ப ஆழமா யோசிச்சுட்டு இருப்பாங்க. கடைசியா சொல்லணும்னா, சில பேருக்கு உறவுகள் முக்கியம், சிலருக்கு வேலை முக்கியம். சிவப்பு, நீலம் ஆளுங்களுக்கு வேலை தான் முக்கியம். ரிசல்ட் வாங்குறது தான் அவங்க ரெண்டு பேருக்கும் முக்கியம். அதுல தான் அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கார் ரேஸ்ல இருக்காங்கன்னு வச்சுக்காங்க. சிவப்பு ஆளுங்க வேகமா போய் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. நீல நிற ஆளுங்க கொஞ்சம் நிதானமா போவாங்க. ஆனா சரியான பாதையில போறோமான்னு மேப்பை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. எங்கேயும் மோதிடாம கவனமா ஓட்டுவாங்க. பச்சை, மஞ்சள் ஆளுங்களுக்கு வேலையை முடிக்கிறது முக்கியம் இல்ல. அவங்க உறவுகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பச்சை ஆளுங்க ரொம்ப அமைதியா நிதானமா இருப்பாங்க. ஆனா மஞ்சள் ஆளுங்க உற்சாகமா குதிச்சுட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சா அதிகம் வேலை நடக்காது. ஆனா பச்சை ஆளுங்க மஞ்சள் ஆளுங்க பேசுறத அமைதியா கேட்டுப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் முக்கியம். ஒருத்தரோட விருப்பத்துல இன்னொருத்தர் தலையிட மாட்டாங்க. வேலையை முடிக்கணும்னு அவசரப்படுத்தாம மத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் ஆளுங்க ஏதாவது பைத்தியக்காரத்தனமான ஐடியா சொன்னா பச்சை ஆளுங்க அவங்கள கொஞ்சம் அமைதிப்படுத்துவாங்க. மஞ்சள் ஆளுங்க சந்தோஷமா பேசி எல்லாரையும் சமாளிச்சுக்குவாங்க. அப்போ பச்சை ஆளுங்க பின்னாடியே இருந்து நிம்மதியா வேலை செய்யலாம். இதுல கொஞ்சம் சங்கடம் இருக்கிற காம்பினேஷன் வந்து சிவப்பு, பச்சை. முடிஞ்சா இந்த ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கவே வேண்டாம். ஒரு சிவப்பு ஆளு, பச்சை ஆளு ரெண்டு பேரும் ரோட் ட்ரிப் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல பெஸ்ட் என்னன்னா, சிவப்பு ஆளு தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். பச்சை ஆளு அமைதியா அதை ஃபாலோ பண்ணணும். அப்போ சிவப்பு ஆளு வண்டியை ஓட்டலாம், பச்சை ஆளு வழிய சொல்லலாம். பச்சை ஆளுக்கு அது எப்பவும் பிடிக்காதுதான். சிவப்பு ஆளு ரொம்ப பாஸ் மாதிரி நடந்துக்கிறாரு, வேகமா போக சொல்லி டார்ச்சர் பண்றாருன்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க எந்த முடிவும் எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. எங்க பிரச்சனை வருமோன்னா பச்சை ஆளு கொஞ்சம் தயங்கினா சிவப்பு ஆளுக்கு பொறுமை போயிடும். பச்சை ஆளு வண்டியை ஓட்டி முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை ஆரம்பிச்சிடும். ஹைவேல கரெக்டான லேன்ல போக பச்சை ஆளு கொஞ்சம் லேட்டா வண்டியை திருப்பினா சிவப்பு ஆளு நான் தானே வண்டியை ஓட்டி இருக்கணும் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாரு. ஆனா எல்லாத்துலயும் ரொம்ப கஷ்டமான காம்பினேஷன் வந்து நீலம், மஞ்சள். இந்த ரெண்டு கலர் ஆளுங்களும் அவங்க குணம் எப்படின்னு புரிஞ்சுக்காம ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சா உடனே பிரச்சனை ஆரம்பிச்சுடும். மஞ்சள் ஆளுங்க ரொம்ப வேகமா நகர்ந்துருவாங்க. நீல நிற ஆளுங்களுக்கு அது பிடிக்காது. அப்புறம் அவங்களால அந்த அளவுக்கு பேசிட்டே இருக்கவும் முடியாது. மஞ்சள் ஆளுங்க ப்ராஜெக்ட்ல உடனே குதிச்சிருவாங்க.
எல்லாம் சந்தோஷமா உற்சாகமா இருக்கும். வேலை முடிஞ்சா எவ்வளோ அருமையா இருக்கும்னு கனவு கண்டுட்டே இருப்பாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிக்க மாட்டாங்க. மேனுவல் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நீல நிற ஆளுங்க என்னதான் லாஜிக் சொல்லி பார்த்தாலும் அவங்க கேட்கவே மாட்டாங்க. நீல நிற ஆளுங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அமைதியா உட்காந்து படிச்சு ரிசர்ச் பண்ணி பிளான் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வேணும்னா தனியா உட்காந்து யோசிக்கிறது தான். ஆனா மஞ்சள் ஆளுங்க அப்படியே நின்னு பேசிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கூட வாயை மூட மாட்டாங்க. இதனால மஞ்சள் ஆளுங்களுக்கு இன்னும் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும். நீல நிற ஆளுங்க தங்களை ஒதுக்குறாங்கன்னு நினைப்பாங்க. நீல நிற ஆளுங்க அவங்க பேச்ச கேட்கவே இல்லையே, கொஞ்சம் கூட அட்டென்ஷன் தரலையேன்னு அவங்களுக்கு வருத்தமா இருக்கும். கடைசியில இந்த ரெண்டு கலர் ஆளுங்களுமே டென்ஷன்ல அயற்சியில போய் சேருவாங்க. இந்த 4 கலர் ஃப்ரேம்ஒர்க் பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிறது எவ்வளோ முக்கியம்னு பார்த்தோம். இனிமே கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்ப நான் கிளம்புறேன். மறுபடியும் சந்திப்போம்.